So good evening to all, welcome back. இது உங்கள் professor from the dark heaven. So I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ்டர்டே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் up down up down momentum இருக்குன்னு. ஸோ மார்க்கெட்டில் ஒரு பெரிய வாலட்டிலிட்டி இருக்குன்னு நான் கிளியர் கட்டாக சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் எஸ்டர்டே நீங்கள் வாலட்டிலிட்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க? எத்தனை பேர் ஸ்டாப் லாஸ் கொடுத்தீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கிளியர் கட்டாக சொல்லியிருந்தேன், மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இருக்கும், பெட்டர் நீங்கள் ட்ரேட் பண்ணாதீங்கன்ட்டு. அப் சைடு டவுன் சைடு ரெண்டு சைடு மூமெண்டம் கொடுத்தது. நீங்கள் பாருங்கள், உங்கள் முன்னாடியே நிஃப்டியோட சார்ட் ஃபஸ்ட்டு பொறுத்தவொன்னே டவுன் வந்தது, திரும்ப ஒரு அப்பு போச்சு, திரும்ப ஒரு டவுன் வந்தது, திரும்ப அப் டவுன் அப் டவுன் இப்படியே தான் விளையாடிட்டு இருந்தது. ஸோ கிளியர் கட்டாக நான் ஒரு நாள் முன்னாடி இந்த மூவ் கொடுத்துட்டேன். So I am very sorry, கொஞ்சம் லேட்டான நம்ம இப்போ அப்டேட் கொடுத்துருக்கோம். Because உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி ஃபெட் மீட்டிங் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு அப்டேட்டட் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம் ரிசர்ச் பண்ணுறதுல. So that's the reason. And moreover உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் தான். ஸோ லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரணும். ஸோ அதான் நம்மளோட எய்ம். ஸோ வாங்க, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு உண்டான மூவ் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் ஓப்பனிங்கில் கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இன் நிஃப்டி. நல்லா பாருங்க, கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே நேரத்தில் கேப் டவுன் ஆகி வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் அப் சைடு போகும். திரும்ப சொல்கிறேன், மார்க்கெட் அப் சைடு போகும். எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப் சைடு மொமெண்டம். திரும்ப சொல்கிறேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு அப் சைடு மொமெண்டம். கேப் டவுன் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு சைடு வைஸ் போயிட்டு அதுக்கப்புறம் மேலே போகும். மேலே போகிற மொமெண்டமை நான் இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியும் புல்லிஷில் இருக்குது. ஸோ எப்போ பேங்க் நிஃப்டியும் கொஞ்சம் கேப் டவுன் வருதுன்னா it is an opportunity to buy. Buying opportunity miss பண்ணிடாதீங்க நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் ரெண்டுத்துலேயும். So coming back to analysis. So gap down expect பண்ணுற ஒரு காரணத்தினால நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் இந்த கேப்பில் சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் கிட்ட இல்லாட்டி six eighty eight. So gap down எடுத்ததுன்னா இதுக்கு கீழே இல்லை சிக்ஸ் ஃபிஃப்டி நைனில் இந்த கேப்பில் எங்கே வேணாலும் உங்களுக்கு பையிங் வரலாம். ஸோ எங்கே வேணாலும் பையிங் வரலாம். ஏன்னா ஒரு டே லோவில் கூட பையிங் வரலாம். அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், சிம்பிள் லாஜிக், ஒரு பெரிய விஷயமே கிடையாது, கம்ப சூத்திரமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எந்த டைரெக்ஷன் போகுதோ அந்த டைரெக்ஷனில் ட்ரேட் பண்ணுங்கள். சப்போஸ் அது பிரேக் ஆயிடுச்சுன்னா, சப்போஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி நைன் இதே இடத்துல இருந்து பிரேக் ஆகி கீழே வந்துருச்சுன்னா six double four first target, twenty one six twenty five second target. முக்கியமான zone twenty one six twenty five, நல்லா பார்த்துக்கோங்க. Six twenty five twenty one six twenty five ரொம்ப முக்கியமான ஜோன். இந்த இடத்துல வந்து கூட அப்சைட் மூமெண்டம் கிடைக்கும்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கேப் டவுன் ஆச்சுன்னா உடனே ஓடிடாதீங்க, கொஞ்சம் அப்படி வந்துட்டு சைட்வேஸ் கொடுக்கும். ஏன்னா ஃபெட் மீட்டிங் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ஒரு வாலட்டிலிட்டி தெரியும். இன்றைக்கும் வாலட்டிலிட்டி லைட்டாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பியூர் பிஇ எப்போ வரணும்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கீழே, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கீழே மார்க்கெட் பிரேக் ஆச்சுன்னா first target five ninety five, twenty one five ninety five. Market six twenty five கீழே சஸ்டெயின் ஆகிட்டு பிரேக் ஆச்சுன்னா first target five ninety five, second target twenty one five fifty three, third target twenty one five thirty two and fourth target கொடுக்குறேன் twenty one four eighty three. இது டவுன் சைடு. ஸோ மார்க்கெட்டில் முதல்ல கேப் டவுன் எடுத்த அப்புறம் உடனே ஓடிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் நீங்கள் சேஃபாக ட்ரேட் பண்ணணும்னா இந்த ரேஞ்சை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு கீழே மார்க்கெட் ஒரு ஒரு fifteen twenty twenty fifteen twenty minutes அப்படியே கீழே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மூவ் கொடுத்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ஹை, அது எல்லா கேண்டலோட ஹையை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் five ninety five, five fifty three, five thirty two and four eighty three வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சப்போஸ் சப்போஸ் நல்லா பார்த்துக்கோங்க, சப்போஸ் மார்க்கெட் வந்துட்டு திரும்பவும் உள்ளே போகுது, நான் போய் சொல்லிட்டேன் வந்துட்டு உள்ளே போகுது, அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸோட லோ, அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸோட லோ மார்க்கெட் டான்ஸ் ஆடிட்டு மேலே போகுதுன்னா அதோட லோ வந்து அன்னைக்கு ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணுங்க, ரைடை என்ஜாய் பண்ணுங்கள் அப் சைடுக்கு. ஓகே, அப் சைடு என்ஜாய் பண்ணீங்க. சேம் டார்கெட்ஸ் நான் என்ன போட்டிருக்கேன்னு அந்த டார்கெட்ஸ் வரும். எந்த இடத்துல வந்து இதாகுதோ மேலே சிக்ஸ் எயிட்டி எயிட் வந்துடும், செவன் ஒன் த்ரீ வந்துடும், செவன் டுவெண்ட்டி எயிட் இந்த டார்கெட்டுக்கு செவன் டுவெண்ட்டி எயிட் இதில் வரும். முக்கியமான சி பியூர் சிஇ எப்போ நீங்கள் போகணும் நான் சொல்கிறேன் பாருங்க. பியூர் சிஇ கால் சைடு எப்போ போகணும், இந்த செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எப்போ பிரேக் ஆகுதோ நல்லா பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே பிரேக் ஆகி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் க்ளோஸ் ஆகி இதே இடத்துல மார்க்கெட் ரிஜெக்ட் ஆகணும், அதாவது சப்போர்ட் எடுக்கணும். இது க்ளோஸ் ஆகி மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டு மூவ் ஆச்சுன்னா first target twenty one seven fifty nine, என்னடா கம்மியாக கொடுக்குறேன்னு இல்லை பாருங்க, twenty one seven fifty nine, twenty one seven ninety six and twenty one eight hundred and twelve. சொல்லப்போனால் செவன் ஃபிஃப்டி நைன்லேருந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் வரைக்கும் உங்களுக்கு மூமெண்டம் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. சப்போஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல்லும் பிரேக் ஆயிடுச்சு, அங்கேயும் மார்க்கெட் சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா திரும்ப ஒரு என்ட்ரி கிடைக்கும். அதோட லோ வச்சுக்கிட்டு first target seventy one eight hundred fifty, second target twenty one nine hundred eighteen. ஓகேவா, twenty one eight hundred fifty, sorry twenty one nine hundred eighteen, twenty one nine hundred eighty two and twenty two zero two seven வரைக்கும் உங்களுக்கு டார்கெட் இருக்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஹையர் டார்கெட்ஸும் கொடுக்குறேன். ஸோ கிளியர் கட்டாக ரெண்டு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சிம்பிள் லாஜிக், மார்க்கெட்டில் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போச்சுன்னா சிஇ, அதே மாதிரி செவன் ஒன் த்ரீல ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு, சப்போஸ் நல்லா பார்த்துக்கோங்க, ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே போச்சுன்னா, அதாவது ரன்னிங் மார்க்கெட்டில் கீழேருந்து வந்து செவன் டுவெண்ட்டி ஒன் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து போச்சுன்னா உங்களுக்கு P E, pure P E, pure P E எங்கே வருது? Put side, pure put side எங்கே நான் சொல்ல பியூரான புட் சைட் கேப் டவுன் எடுத்து டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் எப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கீழே பிரேக் ஆகுதோ பியூராக புட்டு வந்துடும், பியூராக புட்டு வந்துடும். ஸோ அப்போது அந்த கேண்டில் இருக்கிற கேண்டிலோட எந்த கேண்டிலோட ஹையாக இருக்கோ அதுக்கு அன்றைக்கி டே ஹையை வச்சுட்டு நீங்கள் புட் சைட் போயிடலாம். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கீழே எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ. ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப crucial zone. Okay, so coming back to our open interest chart. Open interest என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ல என்ன சொல்லுதுன்னா, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கால் சைடு இருக்க சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொல்லுது. அதனால தான் நான் உங்களுக்கு கால் சைடில் அதிகமாக டார்கெட் கொடுத்துருக்கேன். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எனக்கு ஒரு கால் சைடு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது உடனே போயிடாதீங்க. ஒரு ஒம்போதரைக்கு அப்புறம் பாருங்க. நைன் நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் ஒரு மொமெண்டம் உங்களுக்கு டெஃபினட்டாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கிளியர் கட்டாக சொல்லிட்டேன். இப்போது மார்க்கெட்டில் ஓப்பனிங்கில் ஒரு gap down, sustain upside, overall upside move. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்தே சொல்லிடுறேன், ஓவரால் அப்சைட் மூவ் தான் இருக்கு. தயவு செஞ்சு தயவு செஞ்சு கேப் டவுனாக இருக்கலாம், கொஞ்சம் கேப் டவுன் வந்து இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்சைட் மூவ்க்கு. திரும்பவும் அதே லெவலில் ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு திரும்பவும் இதே மாதிரி ரொம்ப நேரம் கன்சல்டேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆக சான்ஸ் இருக்குது. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஆகாது, செகண்ட் ஹாஃபில் தான் ஆகும். முதலே சொல்லிட்டேன். எதை வச்சு சொல்கிறோம்னா, சரி இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ முக்கியமான விஷயம் சொல்லணும் பாருங்க, பேடிஎம்மை பற்றி என்ன எதனால நம்ம லேட் ஆனோம், பேடிஎம் பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணோம். உங்களுக்கே தெரியும் பேடிஎம்ல நேற்று என்ன நடந்தது, நீங்கள் பாருங்க. So coming back to our Paytm. Sir, பேடிஎம்மை pan பண்ணிட்டாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், பேடிஎம்மை பேன் பண்ணிட்டாங்க. எதனால் பேன் பண்ணாங்க இங்கே பாருங்க. பேடிஎம்ல நேற்று ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் எவ்வளோ ரூபாயில் நிற்கிது பாருங்க, six hundred and nine rupees. ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒம்போதரைலேருந்து பாருங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன் மூன்றரை மணி வரைக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன் ருபீஸில் ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்படி என்ன பண்ணாங்க பேடிஎம்? இந்த குழந்தைக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நேற்று அமைஞ்சிருச்சு. பேன் பண்ணிட்டாங்க. எங்கே இருந்திருந்து இங்கே பாருங்க, எங்கே இருந்த ப்ரைஸ் ஒரு நூறு நூற்றம்பது பாயிண்ட் மேலே இருந்த ப்ரைஸ் காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, எங்கே இருந்தது? செவன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டியில் இருந்த ப்ரைஸை நேராக ஒரு நூறு செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் நைனுக்கு வந்துருச்சு. பேன் பண்ணிட்டாங்க. அதை பற்றி என்னன்ற நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸை பார்ப்போம். சார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இன்ஃபர்மேஷன், ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. It is a fundamental analysis. Two thousand சிக்ஸ்டீனில் எப்போ நோட்டு பணம் பணத்தை பேன் பண்ணாங்களோ பணத்தை பேன் பண்ணாங்களோ எல்லாரும் ஏடிஎம் வேண்டாம் பேடிஎம் பண்ணுங்க, ஏடிஎம் வேணாம் பேடிஎம் பண்ணுங்க. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு பேடிஎம் பேடிஎம் பேடிஎம்.
ஸோ பேடிஎம் உங்களுக்கு அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. எந்த டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். ஸோ அங்கங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பேடிஎம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ யூபிஐன்னு கூட சொல்ல தெரியல, எல்லாமே சார் பேடிஎம் இருக்கா, பேடிஎம் இருக்கா, பேடிஎம் இருக்கா, எல்லா இடத்துலையும் பேடிஎம் ஃபேமஸாக இருந்தது. எப்போ ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல ஓகே இந்த ப்ராப்ளம் இன்னமும் அதிகமாச்சு. அது என்ன ப்ராப்ளம்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது லாஸ்ட் இயரில் கிட்டத்தட்ட five point three crore rupees R B I வந்து பேடிஎம் மேலே ஒரு ஃபைனை போட்டாங்க. ஸோ பேடிஎம் மேலே அது ஃபைனை போட்டாங்க. ஃபாலோட் பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ இது ஏன் பண்ணாங்க நல்லா பாருங்க. சார், ஆர்பிஐக்குன்னு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் நார்ம்ஸ் இருக்குது. அந்த நார்ம்ஸை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணல. யார் பண்ணல? பேடிஎம் பண்ணல. அப்போலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் நாங்கள் சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணல, அந்த கம்ப்ளைண்ட்ஸ் அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரல, தயவு செஞ்சு நீங்கள் திருந்திருங்க, இல்லை பிரச்சனை வரும். கேட்கவே இல்லை. ஆ நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆ எல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது, பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. கிட்ட கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மில்லியன் ரெஜிஸ்டர்டு கஸ்டமர் இருக்காங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, ஹண்ட்ரட் மில்லியன் ரெஜிஸ்டர்ட் கஸ்டமர் இருக்காங்க பேடிஎம்ல. கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் ஃபாஸ்டேக். உங்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா பேடிஎம் ஃபாஸ்டேக் இருக்கும், நீங்கள் அங்கே தான் ரீசார்ஜ் பண்ணி போட்டீங்க. பேடிஎம் ஃபாஸ்டேக் எட்டு மில்லியன் இருக்கு. சொல்லுமா எட்டு கோடி எட்டு கோடி பேர் பேடிஎம்ல ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இது எல்லாமே பிரச்சனையில் வந்து நிற்கிது. ஸோ ஆர்பிஐ இருபத்தொம்போதாயிரம் வரைக்கும் கைட்லைன் கொடுத்துருக்காங்க. இருபத்தொம்போதாயிரக்குள்ள உங்கள் பேடிஎம்ல இருக்க வாலெட்ல இருக்க பணத்தை நீங்கள் எடுத்துருங்க, இது உங்களுக்கு நல்லது. ஏன் நான் சொல்கிறேன்னா லேட்டாக சொன்னால் லேட்டஸ்ட்டாக சொல்லணும், அது ரொம்ப நல்லது. ஏன் நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? இருபத்தொம்போதுனா பாருங்க, ரெண்டாவது ஆயிடுச்சு, இன்னும் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு எடுக்கணும், எடுத்துருங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு கிடைச்ச சோர்ஸோட இன்ஃபர்மேஷன் படி பேடிஎம் பேடிஎம் ஓட ஃபாஸ்டேக் இல்லை இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், வேலை செய்யாது. பேடிஎம் பேங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேடிஎம் டிரான்சாக்ஷன் நடக்குதா இல்லையா அது கொஞ்ச நாளில் நம்மளுக்கு தெரிய வரும். நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். நார்மலாக நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் நடக்குதா இல்லையா, பட் அவங்களுக்கும் யார் யாரெல்லாம் ரீட்டைலராக யூஸ் பண்ணுறாங்களோ, பேடிஎம் ரீட்டைலராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் இதில் லாஸ் இருக்குது. ஏன்னா அவங்க கேஷ் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. போட்ட உடனே பெறப்பட்டது நூறு ரூபாய் பெறப்பட்டது, இரநூறு ரூபாய் பெறப்பட்டது, இதெல்லாம் ஃப்ரீயாக வாங்கல, பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதனால எத்தனை பேர்கிட்ட பேடிஎம் பாக்ஸ் வச்சிருக்காங்களோ, பணம் கொடுத்து வாங்கினாங்களோ, இப்போ எல்லாமே சர்ச்சைக்கு வந்து நிற்கிது.
FASTag problem, box problem. சில பேர் பார்க்குறாங்க கேஷ்பேக்கு, பேடிஎம்ல எந்த கூப்பன் கோடு போட்டால் கேஷ் கேஷ்பேக் இருப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி அந்த பேடிஎம் கோடை எடுத்துகிட்டு போய் டைப் பண்ணி ஒரு நாலு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கேஷ்பேக் வாங்க. இப்போ இவங்க எல்லாருக்குமே ப்ராப்ளம். இப்போ தினசரி கூலி பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு காய்கறி விற்கிறாங்க, இல்லாட்டி ஒரு பழக்கடை போட்டிருக்காங்க, அவங்களும் பேடிஎம் வச்சுருக்காங்க. பட் பாக்ஸு இப்போ ஒரு பாக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அது இப்போது வேஸ்ட். ஸோ இப்போ என்னென்ன problem? FASTag problem, box problem, cashback problem, முக்கியமான problem share holder. Paytm open பண்ணும்போது two thousand one hundred and fifty ருபீஸுக்கு கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்தாங்க பேடிஎம் ஸ்டாக்கை. ஓவர் வேல்யூ எல்லா இடத்துலையும் பேடிஎம். யார் எத்தனை பேர் வந்து அதை பார்த்து வெறும் இன்வெஸ்ட் பண்ணாங்க, பேடிஎம் பேடிஎம் பேடிஎம்னு எல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்காங்க. போட்ட பணமே வரல. இன்னைக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா, அது அறநூற்றம்பது ரூபால வந்து ஃப்ளாட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், டெட் பாடி, செத்த போன மாதிரி அப்படியே படுத்துருச்சு. ஓகே, ஸோ ஷேர் ஹோல்டருக்கெல்லாம் என்ன இதுன்னு இன்ன வரைக்கும் சொல்லலை. ஷேர் ஹோல்டர் என்னன்ட்டு கூடிய சீக்கிரத்தில் அதோட டிசிஷன் எடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அது தெரிய வரும். என்ன பிரச்சனை பண்ணாங்க இவங்க அதை சொல்கிறேன் பாருங்க. எதனால இந்த பேன் நல்லா பாருங்க. ரெண்டு விஷயம் மெயினாக இருந்தது இவங்க கிட்ட. சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் பண்ணிட்டு இருந்தாங்க, சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். அவங்க பணத்தில் நம்ம நமக்கு ஆல்ரெடி சைனிக்கும் எதுவும் பண்ணாதீங்க, ஆப் முத கொண்டு நம்ம தூக்கிடுறோம். ஸோ அவங்க தேவையில்லாத அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்தியாவில் கொண்டு வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆன் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு முதலே சொல்லியிருந்தாங்க, பட் கேட்கல. அண்ட் செகண்ட் முக்கியமான விஷயம், இது ஒரு அலிகேஷன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, இது ஒரு அலிகேஷன். என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்தியாவில் இருக்க அந்த பேடிஎம்ல நீங்களாம் யூஸ் பண்ணுற சில டேட்டாஸ் எல்லாம் அவங்க வந்து சைனாக்கு விற்கிறாங்க, டேட்டா விற்கிறாங்க அப்படின்றது ஒரு அலிகேஷன். ப்ரூவ் ஆகலை, திரும்ப சொல்கிறேன், இது ப்ரூவ் ஆகலை, ஒரு அலிகேஷன் போட்டிருந்த அலிகேஷன்ஸ் தான். ஸோ இது ப்ரூவ் ஆகாத ஒரு அலிகேஷன்ஸ். இந்த மாதிரி இருந்த ஒரு காரணத்தினால ஆர்பிஐ ஸ்ட்ரிக்டாக மெஷர் சொன்னாங்க, சார் நீங்களாம் அது பண்ணாதீங்க தப்புன்னு. பட் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, ஆர்பிஐ நாங்கள் தான் தலை முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பேடிஎம்ல அது என்ன நடக்க போகுது, ஷேர் ஹோல்டருக்கு என்ன பணம் வருமா திரும்ப வருமா, பொறுத்திருந்து பார்ப்போம். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்ற மாதிரி காத்திருந்து பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஸோ that's all about ஒரு பேடிஎம் ஐடியா. ஸோ நீங்கள் பேடிஎம் ஒரு யூஸராக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பணம் பேடிஎம் பேங்க் அப்படின்னு இதில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த பணத்தை விட்ரா பண்ணிருங்க. இருபத்தி ஒம்பது பிப்ரவரி கடைசி நாள்.
ப்ளீஸ். ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து ஏடிஎம் யூபிஐ யூபிஐ பண்ணுறதா அங்கே வாலெட்டில் அப்லோட் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஏதாவது வாங்கிருங்க. எதுக்கு நம்ம தேவையில்லாம அது பண்ணலாம்? எவ்வளோ யூபிஐ இருக்குது, பீம் இருக்குது, கூகுள் பே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, எவ்வளோ இருக்குது. ஸோ அதன் மூலமாக நீங்கள் யூபிஐ பேமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு பேடிஎம் பேனில் இருக்கிறனால கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணுங்க. உங்களோட நல்லது தான் சொல்கிறேன். இது வேறு ரொம்ப இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. So coming back to our Bank Nifty analysis, மணி வந்து இன்னும் ஃபோர் மினிட்ஸ் தான் இருக்குது. இந்த ஃபோர் மினிட்ஸ் நம்ம அனாலிசிஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்டேட்டட் வீடியோ நம்ம போடுவோம். ஸோ உங்க முன்னாடி இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஃபைவ் மினிட்ஸ் சார்ட். வாங்க இன்னைக்கு என்ன பண்ணலாம் கிளியர் கட்டாக சொல்கிறேன் பாருங்க. முக்கியமான பியூர் பி எங்கே போகணும், ஃபர்ஸ்ட் பியூர் பி எங்கே போகணும்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பேங்க் நிஃப்டி இன்னைக்கு ஒரு கேப் டவுன். நான் திரும்ப சொல்கிறேன், பேங்க் நிஃப்டி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் நிஃப்டியால் இன்னைக்கு பேங்க் நிஃப்டி டவுன் ஆகும். ஸோ கேப் டவுன் இருந்துச்சுன்னா உடனே போய் கீழே குடுகுடுன்னு ஓடிடாதீங்க. நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப சொல்ல, பேங்க் நிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Suppose suppose by mistake by mistake இது forty five seven ninety eight நல்லா பாருங்க, forty five seven ninety eight கீழே பிரேக் ஆயிருச்சுன்னா நீங்கள் பி சைட் புட்டு சைட் போகலாம். இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகி இது கீழே பிரேக் ஆயிடுச்சுன்னா புட் சைட் போங்க. First target six seventy eight six seventy eight ரொம்ப முக்கியமான லெவல் இதுதான். சிக்ஸ் செவன்ட்டி எயிட் தான் நல்லா சொல்கிறேன் பாருங்க. இல்லை சில டைம் இந்த செவன் நைன்டி எயிட்லேயே கொஞ்சம் seven ninety eight six ninety eight இந்த கேப்லேயே இருந்துட்டு திரும்ப திரும்ப கூட மார்க்கெட் ரைஸ் ஆயிரும். ஓப்பனிங்லேயே பாருங்க, ஃபைவ் மினிட்ஸ்ல கேப் அப் இருந்துச்சுன்னா அந்த கேப் அப்லேயே டக் டக் டக்குன்னு, சாரி கேப் டவுன் இருந்துச்சுன்னா அந்த கேப் டவுன்லேயே கேண்டில் டக் டக்குன்னு ஃபில் ஆயிரும். திரும்ப சொல்றேன், ஏன்னா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு வாட்டி இன்னைக்கு கிடைக்கும் லோ லெவல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. மார்க்கெட் பேங்க் நிஃப்டி கால் சைட்ல இருக்கு. திரும்ப சொல்றேன், எப்போ புட் சைட் பியூரா போகும், எப்போ பியூரா புட் சைடு போகும், சிக்ஸ் செவன்டி எயிட் கீழே பிரேக் ஆயிடுச்சுன்னா புட் சைட்ல பியூரா வந்துடும். Five one eight forty five five one eight first target, forty five three eighty two second target, forty five two zero three வரைக்கும் தேர்ட் டார்கெட். திரும்ப சொல்றேன், சப்போஸ் சப்போஸ் மார்க்கெட்ல மார்க்கெட்ல இங்கே பட்டு ரிவர்சல் ஆகுதுன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக பாருங்க. மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே இப்படியே forty five nine eighty eight forty six zero five three இதுக்குள்ளெல்லாம் போச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ forty five one twenty four one twenty four மேலே கிராஸ் ஆகுதோ தாராளமாக பை பண்ணிக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஒன் எயிட்டி எயிட்குள்ளே கிராஸ் ஆகும்போது தாராளமாக கால் சைட் போயிருங்க, கால் சைட் போயிருங்க. First target three zero one. Suppose three zero one மேலே ஆச்சுன்னா மார்க்கெட் ஓவரால் புல்லிஷ் ஆயிரும், புல்லிஷ் ஆயிரும். சூப்பர் சூப்பர் டார்கெட்ஸ் கிடைக்கும். Second target four forty six four twenty one, third target forty six five eighty nine வரைக்கும் நான் அப்சைட் டார்கெட் கொடுக்குறேன். இன்றைக்கும் மார்க்கெட் அப்படி கீழே வந்துட்டு அப்படி மேலே டான்ஸ் ஆடிக்கிட்டே மேலே போகும். ஸோ இதே மாதிரி தான், இதே மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
I hope உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். இந்த video two time three time watch பண்ணுங்கள். பெரிய டைம் எடுக்கிற ஒரு வீடியோ கிடையாது. இதை போதாதைக்கு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் நான் வந்து உங்களுக்கு இதை சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். One number one of the stock is Mphasis. Mphasis கொஞ்சம் சி சைடில் இருக்குது. ஸோ எம்ஃபசிஸ் நீங்கள் வந்து சி சைடில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஓகே, ஸோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. Mphasis long term C E side. Okay, right, good. Okay, second வந்து Dixon Technologies. So Mphasis C சைடில் போச்சுன்னா நீங்கள் தைரியமாக ட்ரேட் பண்ணுங்கள். டூ சிக்ஸ் ஒன் ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா கால் சைடு போயிடும். அதே மாதிரி Dixon Technologies, Dixon Technology C சைடில் இருக்குது. ஸோ டிக்ஸான் டெக்னாலஜின்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த ப்ரை கரண்ட் ப்ரைஸில் கூட நீங்கள் மார்க்கெட்டில் சி சைடு வாங்கலாம், எந்த இஷ்யூஸ் இல்லை. Third important I C I C I General Insurance. இது மூணுமே அடுத்த ஒரு மூணு நாலு நாளைக்கு மேல் அப் சைடு இருக்குது. So thank you, bye bye, happy trading and have a good day and safe trading. Thank you.